Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா V L C media Player நம்ம வந்து ஒரு பத்து ட்ரிக் பார்க்க போகிறோம். நம்ம வந்து daily V L C media player வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ நமக்கு தெரியாத ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த ட்ரிக்ஸை தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த ஒரு வீடியோவையும் நம்ம வந்து V L C media player use பண்ணி நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். மீடியா செலக்ட் பண்ணுங்கள், கன்வெர்ட் அண்ட் சேவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நம்ம எந்த வீடியோ கன்வெர்ட் பண்ண போகிறோமோ அந்த வீடியோவை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் வந்து உங்கள் வீடியோ ஃபைலை செலக்ட் பண்ணிட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் அண்ட் சேவ்னு கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து கன்வெர்ட் அண்ட் சேவ் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கோடெக்ஸும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து நியூ ப்ரொஃபைல் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஃபில்டர் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஏதாவது ஒரு ஃபார்மேட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நம்ம வந்து டெலிட் கூட பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெஸ்டினேஷன் ஃபோல்டர் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ நான் வந்து நியூ நியூ வீடியோன்னு நான் கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன். இப்போ பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே கன்வெர்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சைஸும் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வீடியோவையும் கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் வீடியோஸ் நம்ம வந்து இதில் பார்க்க முடியும். மீடியா அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் ஓப்பன் நெட்வொர்க் ஸ்ட்ரீம்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து யூடியூப் வீடியோட லிங்க் இதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா பேஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஜஸ்ட்டு ப்ளே அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே யூடியூப் வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரீனை எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வியூ அதை செலக்ட் பண்ணுங்கள். அதில் அட்வான்ஸ்டு கண்ட்ரோல்ஸ் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். திரும்ப நீங்கள் வந்து மீடியாவில் கன்வெர்ட் அண்ட் சேவ் கொடு கொடுங்க. அதில் கேப்சர் டிவைஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த ஃப்ரேம் வேணுமோ அந்த ஃப்ரேம் ஃப்ரேம் ரேட்டு நீங்கள் கொடுத்துக்காங்க. இப்போ நான் வந்து டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஸோ மோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் வேணும்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். டைம் எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக நீங்கள் வந்து கன்வெர்ட் அண்ட் சேவ் கொடுத்துட்டு டெஸ்டினேஷன் ஃபோல்டர் நீங்கள் செலக்ட் பண்ணி ஃபைல் நேம் கொடுத்துக்காங்க. இப்போ நான் வந்து வீடியோஸ் அந்த ஃபோல்டர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் சாம்பிள் வீடியோ நான் நேம் கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டா ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே ஸ்க்ரீன் வந்து ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எந்த ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஏதாவது ஃபார்மேட் செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்துட்றேன். நமக்கு வந்து ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து குயிக்காக நான் வந்து வீடியோ முடிச்சிட்டேன். இப்போ வந்து வீடியோஸ் அந்த ஃபோல்டரில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவிடி விசிடி எல்லாமே நம்ம வந்து இதில் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். நம்ம வந்து கன்வெர்ட்டும் பண்ணிக்க முடியும். கன்வெர்ட் அண்ட் சேவ் அந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மெனு பார்த்தீங்கன்னா டிஸ்க்னு கொடுத்துருப்பாங்க. D V D, Blu-ray, audio C D, S V C D இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட இந்த ஃபார்மேட் இல்லாட்டினா நோ டிஸ்க் மெனுஸ் இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அந்த டிவிடியை நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணிட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் அண்ட் சேவ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு விருப்பமான ஃபார்மேட்டுக்கு நீங்கள் வந்து கோடை கூட நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து ப்ளேயும் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து V L C media பிளேயரில் யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஸோ இந்த ஒரு பெஸ்ட் ட்ரிக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஃபெக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்க முடியும் வீடியோவுக்கு. இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். நம்ம வந்து ஆடியோ எஃபெக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஈக்குவலைசர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ வந்து கிராப் பண்ணிக்க முடியும், வீடியோ ஜூம் பண்ணிக்க முடியும், வீடியோ ரொட்டேட் பண்ணிக்க முடியும், நம்ம வந்து கலர்ஸும் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து இந்த V L C media player கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் மார்க் ஆட் பண்ண முடியும். எஃபெக்ட் அண்ட் ஃபில்டர்ஸ் செலக்ட் பண்ணுங்கள். இதில் வீடியோ எஃபெக்ட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஓவர்லே அந்த டேப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் ஆட் லோகோன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களோட லோகோவை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் அந்த ப்ரௌஸ் பண்ணுற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரௌஸ் பண்ணி உங்கள் லோகோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எதுவுமே செலக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாப்பில் எவ்வளோ இருக்கணும், லெஃப்ட்டில் எவ்வளோ இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி எவ்வளோ இருக்கணும், அந்த மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் ரைட் இந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த டெக்ஸ்ட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு என்ன உங்களுக்கு வந்து என்ன நேம் வேணுமோ அந்த நேமை நீங்கள் டைப் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்க முடியும் உங்கள் வீடியோவில். ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் ட்ரிக். இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு சாஃப்ட்வேரும் யூஸ் பண்ண தேவையில்லை. இது நம்ம வந்து இதிலேயே ஆட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்னாப்சாட் எடுக்க முடியும் இதுலேயே. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்கள் கீபோர்டில் ஷிஃப்ட் ப்ளஸ் எஸ்ஸை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே ஸ்னாப் விழுகும். இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து ஷிஃப்ட் ப்ளஸ் எஸ்ஸை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்னாப் சேவ் ஆகும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ள தான் நமக்கு வந்து சேவ் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எடுத்த ஸ்னாப் எல்லாமே நமக்கு வந்து இதில் சேவ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்னாப்பும் எடுத்துக்க முடியும் V L C media Player-இல். So இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்டைட்டிலும் ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து subtitle ஆட் பண்ணோம்னா அந்த வீடியோவில் வச்சு ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சப்டைட்டில்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. add subtitle இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம subtitle ஃபைல் ஏதாவது வச்சிருந்தோம்னா நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு subtitle ஃபைல். ஜஸ்ட் அதை நீங்கள் வந்து அந்த ஃபோல்டருக்குள்ள நீங்கள் மூவ் பண்ணிடுங்க. வீடியோ எந்த ஃபோல்டருக்குள்ள இருக்கோ. ஸோ ஃபைல் நேமும் ஒரே மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் வந்து வீடியோ ப்ளே பண்ண ஆரம்பித்தாலே போதும், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக subtitle நமக்கு வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து subtitle வந்து ப்ளே ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சப்டைட்டிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து playback ஸ்பீடை நம்ம வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளே பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கொயர் ப்ராக்கெட்டை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து playback ஸ்பீடை நம்ம வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட்டை மட்டும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டையும் நமக்கு வந்து playback வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து V L C media player நம்ம வந்து webcam யூஸ் பண்ணிக்க முடியும். மீடியா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். கன்வெர்ட் அண்ட் சேவ் செலக்ட் பண்ணிட்டு கேப்சர் டிவைஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதில் டேரக்ட் ஷோ கொடுத்துக்கோங்க கேப்சர் மோடில். கீழே பார்த்தீங்கன்னா வீடியோ டிவைஸ் நேம் இருக்கும். இப்போ webcam நான் கனெக்ட் பண்ணல. அதில் பார்த்தீங்கன்னா வீடியோ டிவைஸ் நேமில் உங்கள் webcam நேம் டிஸ்பிளே ஆகும். அந்த webcam நேம் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஆடியோ டிவைஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ப்ளேன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளே பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா webcam வந்து நமக்கு வந்து இதில் ஷோ ஆகும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெப்கேமாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து நல்ல ஃபீச்சர். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.